விஜய் டிவியில் one of the super hit serial தான் பொன்னி. இந்த சீரியலில் பொன்னி கேரக்டரில் ஆக்ட் பண்ணுற நடிகை வைஷ்ணவி சீரியல் முடிய போகிறத பற்றி ரொம்பவே உருக்கமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் மேலும் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் இப்போ தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Ponni serial Vijay T V நான் பிரைம் டைம்லேயே ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இது வரைக்கும் சிக்ஸ் ஃபிஃப்டி எபிசோட்க்கு மேலே ஒளிபரப்பாகி வந்துட்டு இருந்த நிலையில இன்னும் கொஞ்ச நாளில் முடிவுக்கு வரப்போகிறது தான் ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில பொன்னி கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை வைஷ்ணவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொன்னி சீரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சீரியல். ஏன்னா நான் ஹீரோயினா ஆக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் சீரியல். இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல நடிக்கும்போது கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் நடித்தேன். ஏன்னா ரசிகர்கள் என்னை ஹீரோயினா அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா, என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு ரொம்பவே தயங்கி தான் நடிச்சிட்டேன். ஆனால் பொன்னி சீரியல் ஒளிபரப்பான கொஞ்ச நாள்லயே மக்கள் மத்தியில செம்ம ரீச் ஆச்சு. சீரியலுக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸும் ரேட்டிங்ஸும் கிடைச்சது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. குறிப்பாக எங்கள் ஜோடி பொன்னி சக்தியை ரசிகர்கள் கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வர போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எங்கள் சீரியல் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் செமையாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பல முறை நான் பிரைம் டைம் டிஆர்பி ரேட்டிங்ஸில் சேனல்லையே நம்பர் ஒன் சீரியலாக இருந்திருக்கு. என்ன பண்ணுறது, கதை நல்லா தான் இருக்குது, டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்லா தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் சீரியலை முடிக்க சொல்லிட்டாங்க. அதுக்கான காரணம் அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போகிறதுனால டைம் ஸ்லாட் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால எங்கள் சீரியலை இப்போ முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க. என்னை பொன்னியாக ஏற்றுக்கிட்டு எனக்கு அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் வேற ஒரு நல்ல ப்ராஜெக்டில் வந்து என்டர்டெயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் நடிகை வைஷ்ணவி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பற்றியும் பொன்னி சீரியலில் நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.